புதுக்கவிதை. தலைப்பு: ஆளைக் கொல்லும் ஆட்கொல்லி. காலம் கடத்தும் கட்டை விரல், கையின் உள்ளே காட்சி திரள். காலம் கடத்தும் கட்டை விரல், கையின் உள்ளே காட்சி திரள். காலம் ஓடும் கட்டிப் போடும், நேரம் கூட நிமிடமாகும். கடக்கும் தூரம் எளிமையாகும். காலம் ஓடும் கட்டிப் போடும், நேரம் கூட நிமிடமாகும். கடக்கும் தூரம் எளிமையாகும். புகைப்பட பிடித்தங்களுக்கும் காணொளி ஆட்டங்களுக்கும் கைதட்டி அன்பை கொட்டி, மனிதம் மறந்து மக்கள் பிரிந்து தனித்து வாழும் தனிமை உலகம். ஓடி பிடித்து விளையாட மறந்து தலை குனிந்து விரல் மடித்து திரையின் உள்ளே பொம்மை ஆட்டம், மழலை உள்ளம் திறமை நட்டம். ஓடி பிடித்து விளையாட மறந்து தலை குனிந்து விரல் மடித்து திரையின் உள்ளே பொம்மை ஆட்டம், மழலை உள்ளம் திறமை நட்டம். காக்கா பாரு நிலா பாரு என்று சொல்லி சோறு ஊட்டி மழலை உண்ட காலம் போச்சு. காக்கா பாரு நிலா பாரு என்று சொல்லி சோறு ஊட்டி மழலை உண்ட காலம் போச்சு. திரையுண்டு அதில் விழியுண்டு பின் சோறுண்ணும் காலமாச்சு. திரையுண்டு அதில் விழியுண்டு பின் சோறுண்ணும் காலமாச்சு. வலையில் மாட்டும் மீனைப் போலே வலைதளத்தில் மடியும் மனிதர்களாக கைக்குள் அடிமையாக்கும் கைபேசியும் ஆட்கொல்லியே. வலையில் மாட்டும் மீனைப் போல வலைதளத்தில் மடியும் மனிதர்களாக கைக்குள் அடிமையாக்கும் கைபேசியும் ஆட்கொல்லியே.